என்ன பத்மா, காலையிலேருந்து ரொம்ப பரபரப்பாக வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க?
என்னங்க எப்படி கேட்டீங்க? நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி இல்லை, வீடெல்லாம் கழுவி விடணும், எல்லாம் அலசி போட்டு வேலையல்ல.
ஆமாம்மா, சரி சரி, வேலையை பாரு. ஜீவிதா, அம்மாவுக்கு போய் ஹெல்ப் பண்ணுமா.
யார் உங்கள் மக? காலையிலேருந்து நானும் வேலை பார்க்க வாடின்னு கூப்பிட்டுட்டு தான் இருக்கேன். அந்த செல்ஃபோனை வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கா. சரிம்மா சரிம்மா, கோவப்படாத. அந்த வாரம் ஹெல்ப் பண்ண வரேன். என்ன வேலை இருக்கு சொல்லு. ஐயாவை கண்டவுடனே நடிப்பா.
சரி, நாளைக்கு பூஜைக்கு என்னெல்லாம் வாங்கணும், எப்போ போய் வாங்குவோம் சொல்லு.
இன்னைக்கு சாயந்தரம் கடைக்கு போகணுங்க. போயிட்டு விநாயகர் சிலை, அதுக்கு தேவையான பூவு பழங்க எல்லாம் வாங்கிட்டு வரணும். விநாயகர் சிலை வாங்க போகிறோமா? ஐ ஜாலி. அதுக்கு கொடையும் வாங்கிடணுமா?
சரிம்மா சரி, நல்ல விநாயகருக்கு என்னென்ன அலங்கார பொருள் உண்டோ எல்லாம் உன் ஆசைப்படியே வாங்கு. இது குழந்தைகளுக்கான விழா. நீங்கள் எப்படியெல்லாம் கேட்குறீங்களோ அப்படியெல்லாம் விநாயகர் அலங்காரம் பண்ணி சந்தோஷமாக கொண்டாடுங்க, சரியா?
ஓகேப்பா. விநாயகர் சதுர்த்தி எதுக்குமா கொண்டாடுறோம்? என்ன இப்படி கேட்டுட்ட? விநாயகர் அவதரித்த நாள். அவதரித்த நாள்னா என்னது? அதாவது விநாயகரோட பிறந்த நாள். இப்போ புரியுதா? ஓ அப்படியாம்மா, புரிஞ்சது புரிஞ்சது.
வாங்கம்மா, என்ன வேணும்?
விநாயகர் சிலை வாங்கிறதுக்காக வந்தோம்.
கொஞ்சம் எல்லா விநாயகரையும் எடுத்து காட்டுப்பா, அவங்களுக்கு பிடிச்சதா வாங்கிக்கிட்டோம். ஜீவிதா, நீ பாருமா, உனக்கு எது பிடிக்குதோ அதை வாங்கிக்கிடுவோம்.
சரிங்கப்பா. அம்மா, அந்த கலர் கலர்லாம் வண்ணம் பூசி இருக்குல்ல, அந்த பிள்ளையர் எடுத்துக்கிடுவோமா? ஜீவிதா, இந்த களிமண்ணில் செஞ்சுருக்கு பாரு, இந்த விநாயகர் தான் வாங்கணும். மூணு நாள் கழித்து நம்ம அதை ஆற்றுல போய் கரைப்போம் இல்லையா? களிமண்ணில் செஞ்ச விநாயகர் தான் நல்லது. எந்த கெமிக்கலும் இல்லாமல் இருக்கும். அண்ணே, இந்த இருக்கு பாருங்க, இந்த களிமண்ணில் செஞ்ச விநாயகர். இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதையே கொடுத்துருங்க.
சரிங்கம்மா, இதையே நான் பேக் பண்ணி கொடுத்துட்றேன்.
மறக்காமல் அந்த விநாயகருக்கு ஒரு கொடையும் சேர்த்து வச்சிருங்கண்ணே.
இந்தாங்கம்மா, இந்த விநாயகர் ரொம்ப அம்சமாக இருக்கார். உங்களுக்கு இந்த வருஷம் இல்லை, எல்லா வருஷமும் நல்லதே நடக்கட்டும்.
பத்மா, விநாயகரை ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வாமா.
ரொம்ப அழகாக இருக்கார்லப்பா.
ஆமாடா, நல்ல சாமி கும்பிட்டுக்கோ.
சரிங்க, இந்த இப்போ ஆரத்தி எடுத்துறேன்.
எல்லாரும் சாமி கும்பிட்டு போய் படுங்க. காலை எழுந்துச்சி சுண்டல் பொங்கல்லாம் செஞ்சு சாமி கும்பிடுவோம்.
பத்மா, அந்த பிரசாதம்லாம் எடுத்துட்டு வந்து வை.
சரிங்க, இந்த எடுத்துட்டு வரேன். அம்மா, விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் எதுக்குமா இந்த பூர்ண கொழுக்கட்டை மோதகம் படைக்கிறோம்? அதுவா ஜீவிதா, விநாயகருக்கு கொழுக்கட்டைனா ரொம்ப பிடிக்கும். அதுக்கு ஒரு கதை இருக்கு. பிள்ளையார வசிஷ்ட முனிவரோட மனைவி விருந்துக்கு அழைச்சாங்களாம். அவங்க பேர் அருந்ததி. அவங்க விருந்துக்கு அழைச்சதால் வழக்கமான உணவு கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் வித்தியாசமாக இனிப்பு சுவையோடு அவருக்கு கொடுக்கணும்னு நினச்சாங்க. அருந்ததி தான் முத முத இந்த கொழுக்கட்டையை விநாயகருக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டதும் பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அருந்ததி அண்டத்தை உணர்த்த மாவினால் செப்பு மேல் பகுதியை செஞ்சா. அண்டத்தின் உள்ளே பூரணமாய் நிறைஞ்சிருக்கும் பிள்ளையாரை குறிக்கும் வகையில் இனிப்பான பூரணத்தையும் மாவுக்குள்ளே வச்சா. அதுவே மோதகம் என்னும் கொழுக்கட்டையாக சொல்கிறாங்க. இது தவிர உலகமே மோதகமாகவும் இங்குள்ள ஒவ்வொரு படைப்பும் பூரணத்தைப் போல இனிமையானதாகவும் கருதி நாம் இனிய செயல்களை செய்ய வேண்டும் என்பதை இறைவன் நமக்கு உணர்த்துறார். நீங்களும் இதே போல முதல் கடவுளான விநாயகரை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியங்களை வச்சு வழிபடுங்க. மஞ்சளில் விநாயகரை பிடிச்சி வச்சு கூட ரெண்டு பழம் வெத்தலை பாக்கு வச்சு கூட நம்ம சாமி கும்பிடலாம். இந்த பூரண கொழுக்கட்டை மட்டும் செஞ்சு வைங்க, விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும்.
அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.